ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லவங்கப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த பட்டை பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பிரியாணி போன்ற சமையலில் வந்து நம்ம பயன்படுத்துவோம். லவங்கப்பட்டையை நம்ம உணவில் எடுத்துக்கொள்ளும் போது அதிசயத்தக்க ஆரோக்கியமான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. இந்த லவங்கப்பட்டையில் தொண்ணூறு சதவீ சதவீதம் மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுல சிறப்பாக செயல்படுதுங்க இந்த லவங்கப்பட்டை. இயற்கையான இன்சுலின் உற்பத்தியும் தூண்டக்கூடியது. இதய நோய்களுக்கு மிக சிறந்ததுங்க. மாரடைப்பு வட வராமல் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டி விடுங்க. பசியை தூண்டக்கூடிய தன்மையும் இந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குது. ஆண்களுக்கு தாது விருத்தியை வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எலும்புகளை பலப்படுத்தி எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயிலும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல நறுமணத்தை தரும். அதே மாதிரி நம்ம வீடுகளில் வந்து நம்ம பலகாரம் செய்யும்போது வந்து இதை வந்து சேர்ப்போம். டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று அதோட சாறை வந்து முழுங்கிருங்க. திப்பிலியை வந்து துப்பிடுங்க. அப்புறம் வெது வெதுப்பான தண்ணி இல்லை அப்படின்னா வெது வெதுப்பான பால் குடித்து தூங்கினீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். நம்ம நாள் முழுவதும் சாப்பிட்ட நச்சுக்கள் வந்து ரத்தத்தில் கலக்காமல் காலையில் வந்து ஃப்ரீயாக வந்து மலம் வந்து வெளியேறிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பு. கிராம்பு பார்த்திங்கன்னா நோய் தீர்க்கும் மருந்தாக பயன்படுத்தக்கூடியதுங்க. பல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கும். வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ரெண்டு கிராம்பு மட்டும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். அதாவது பல்வலி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் போக்கக்கூடியதுங்க. கிராம்பு பொடி வந்து கொஞ்சமாக தேனில் கலந்து வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு வராது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிருங்க. கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய தன்மை வல்லமை கொண்டது தான் இந்த கிராம்புங்க. ரத்தத்தில் அந்த வெள்ளை அணுக்களுடைய அளவை வந்து அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டக்கூடியது இந்த கிராம்பு. இதில் உள்ள யூஜினால் பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை போக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிராம்பு வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் பாலில் நல்லா கொதிக்க வச்சு இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். பாலை வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு நம்ம லவங்கப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து போட்டு குடிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா காய்ச்சணும். அதனால் வந்து நல்லா வந்து சூடாகட்டும். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா சூடாகட்டும். பாருங்கள், பால் வந்து நல்லா வந்து பொங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளரில் வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம பொடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதை வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க.
டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்துக்கலாங்க. நல்லா கொதிக்க வச்ச பால். இதை வந்து இப்போது நம்ம எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. அப்படி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகமாகும். நல்ல விரைப்புத்தன்மையை கொடுக்கும். விந்து முந்துதல் வந்து தடுக்கப்படும். விந்து கெட்டிப்படும். நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபட நல்ல ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த பாலுங்க. ஸோ இந்த பாலை வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.